الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரமலானுடைய மாதத்தில் நாளாந்தம் ஒரு சஹாபியை பற்றி அறிந்தவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் இன்று ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை உங்கள் மத்தியில் ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சஹாபியை பற்றி கூறுவதானால் நமக்கு தெரியும், இந்த சஹாபி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிமையாக இருந்த ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிமையாக கொடுக்கப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிமையை உடிமையிட்டு அதன் பிற்பாடு அவர் தனது வளர்ப்பு மகனாக ஆக்கப்பட்டவர் என்பது நம் ஒவ்வொருவருக்கும் தெரியும். அவர் சம்பந்தமான ஒரு சில வரலாறுகளை உங்கள் மத்தியில் ஞாபகமூட்டலாம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரைக்கும் இவர் சிறுவராயத்திலே பிறந்த இடம் என்று பார்க்கின்ற போது நஜித் பிரதேசம் நமக்கு தெரியும். மத்திய அரேபியாவில் இருக்கின்ற நஜித் பிரதேசத்திலே இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கல்ப் என்று சொல்லக்கூடிய பழங்குடியினர், அதாவது பழங்குடியினர் ஒரு சிலர் இருப்பாங்க. அதில் கல்ப் என்று சொல்லக்கூடிய ஒரு பழங்குடியினரிடத்தில் இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிறிஸ்துவுக்கு பின் 581 பிறக்கின்றார். இவர் பிறக்கின்ற போதே ஒரு அடிப்படை கிறிஸ்தவ குடும்பத்திலே இவர் பிறக்கின்றார். இவரது தந்தை தாய் சம்பந்தமாக பார்க்கின்ற போது இவரது தந்தையின் பெயர் ஹாரிசா இப்னு சாரஹில் என்று சொல்லக்கூடிய ஒரு தந்தைக்கும், அதுபோன்று சுதா பின் தாலபா என்று சொல்லக்கூடிய ஒரு தாய்க்கும் இவர் பிறக்கின்றார். இவர்கள் அந்த நஜித் பிரதேசத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர் தனது தாயுடன் தனது பாட்டனாரை சந்திப்பதற்காக சிறு வயதிலே பிரயாணம் மேற்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த இடத்திற்கு இடைநடுவே கொய் என்று செல்லக்கூடிய ஒரு குதிரைப்படையினர் வந்து அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த பிரயாண கூட்டத்தை மொத்தமாக முற்றுகையிடுகின்றார்கள். முற்றுகையிடுகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அப்படியோ வந்த அந்த குதிரை கூட்டம் கடத்தி சென்று விட்டார்கள். கடத்தி சென்று இவர்கள் சிரியாவில் உள்ள ஒரு சந்தைக்கு கொண்டு போகிறாங்க. அந்த காலத்தில் பிள்ளைகளை கடத்தி, அதுபோன்று பெண்களை கடத்தி அவர்கள் சந்தைக்கு சென்று அடிமைகளாக விற்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்தது. அதுபோன்று இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கடத்தி செல்கின்றார்கள். சிறுவராக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் சிரியாவிலே வைத்து இவரை விற்கின்றார்கள். விற்கின்றார்கள் எவ்வளவுக்கு என்று சொன்னால் 400 தீனாருக்கு என்ன செய்கின்றார்கள், இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்று சொல்லக்கூடிய ஒருவருக்கு விற்பனை செய்து விடுகின்றார்கள். இந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்று சொல்லக்கூடியவர் மக்காவைச் சேர்ந்த ஒருவர். இவர் சிரியாவில் அந்த அடிமையை வாங்கி வந்து, அதாவது மக்காவுக்கு வருகின்றார்கள். மக்காவுக்கு வந்தவுடனே மக்காவிலே இருக்கக்கூடிய இவரது அத்தை முறையாக இந்த ஹக்கீம் இப்னு ஹிசாமுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய அத்தை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இவரை என்ன செய்து விடுகின்றார்கள், இந்த அடிமையை அன்பளிப்பாக கொடுத்து விடுகின்றார்கள். கொடுத்து விட்ட உடனே இவர் சிறுவராக இருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியாளனாக அடிமையாக இவரை நினைத்து இவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்து விடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் சேர்ந்துட்டாரா? சேர்ந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிமைத்தனத்தை அந்நேரம் இருந்தே கொஞ்சம் அந்த விரும்பாத ஒரு ஆளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். எனவே தனக்கே ஒரு அடிமை வந்த உடனே அதை விரும்பாத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அப்படியே விடுதலை செய்து விடுகின்றார்கள். அடிமையிலிருந்து விடுதலை செய்துவிட்டு, நீ விருப்பின் இங்கே என்ன செய்யலாம், எங்கேயாவது தொழில்களை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அப்படி இல்லையாக இருந்தால் நீ உன் பெற்றோரிடத்திலே நீ என்ன செய்யலாம், செல்லலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, இவரை விடுதலை செய்து விடுகின்றார்கள். இதை இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விரும்பவில்லை. ஏனென்று சொன்னால் இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இருப்பதற்கு விரும்புகிறார்கள். ஒரு அடிமையாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இவர்களது பணியை செய்வதிலும் இவர்களுடைய இருப்பதிலும் இவர்கள் மீது ஒரு முஹப்பத் ஏற்பட்டுட்டு அந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தையும் அவரை அந்த தந்தையினுடைய சகோதரர்களும் சேர்ந்து என்ன செய்கிறாங்க, தன்னை பிள்ளையை தேடி என்ன செய்கிறாங்க, சிரியாவுக்கு போகிறாங்க. சிரியாவில் போனோன்னே சிரியாவிலிருந்து மதீனாவுக்கு கொண்டு போய்த்தாங்கன்னு செய்தி கிடைச்சோன்னா மதீனாவுக்கு இவங்க வராங்க. மதீனாவுக்கு வந்து எவ்வளவு பணம் கொடுத்தாலும் தன்னை பிள்ளையை வாங்கிட்டு போகணும் என்று சொல்லி என்ன ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை வாரார். வந்த உடனே அவர் வந்து கூப்பிட்டு கூட இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யலை, போகலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே நான் இருக்க விரும்புகிறேன் என்று சொல்லி விடுகின்றார்கள். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அப்படியோ கூட்டிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, காபாவுக்கு செல்கின்றார்கள். காபாவுக்கு சென்று அவர்கள் என்ன செய்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோர் முன்னிலையிலும் என்ன செய்கிறாங்க, கூறுகின்றார்கள். இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னை தாய் தந்தையை தேர்ந்தெடுக்காமல் என்னை தேர்ந்தெடுத்து விட்டார். எனவே நான் என்ன செய்து விட்டேன், இந்த ஸைத் இப்னு ஹாரிதாவை நான் தேர்ந்தெடுத்து கொண்டேன், அவர் எனக்கு மகனாவார் என்பதாக குறிப்பிடுகின்றார்கள். அன்றிலிருந்து இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இயற்பெயரும் வந்துச்சு. எப்படி ஸைத் இப்னு முஹம்மத் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருக்கு ஒரு இயற்பெயரும் வருகிறது. வந்து பிற்பாடு இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அடிமை என்கிற அந்தஸ்திலிருந்து விடுதலை செய்துவிட்ட உரிமை செய்த அடிமை என்கிற அந்த அந்தஸ்திலிருந்து தனது வளர்ப்பு மகனாக இவர் அந்தஸ்தை அடைந்து கொள்கின்றார். அதன் பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைக்கின்றது. நபி பட்டம் கிடைத்தவுடனே இவர் என்ன செய்கின்றார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார். அதாவது முதன் முதலாக உரிமையிட்டு அடிமையாக இருந்து உரிமையிடப்பட்ட ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றார் என்று சொன்னால் அது இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகத்தான் இருந்துச்சு. அதன் பிற்பாடு இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதன் பிற்பாடு ஆரம்பத்தில் இஸ்லாத்தை தழுவியவர்கள் இவர் நான்காம் அவராக என்ன செய்கின்றார், பார்க்கப்படுகின்றார். இஸ்லாத்தை ஏற்றதன் பிற்பாடு இஸ்லாத்தை ஏற்று முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செல்லக்கூடிய ஒரு இடம்தான் மார்க்கத்தை பரப்புவதற்காக செல்லக்கூடிய ஒரு மக்காவை தாண்டி வேறு இடம் என்று சொன்னால் நமக்கு தெரியும் தாயிஃப்.
தாயிஃப் நகரத்திற்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட இன்னல்களையும் துன்பத்தையும் அனுபவித்தார்கள். நாம் வரலாறுகளிலே கண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது கால்களில் எறிந்தார்கள், கைகளில் எறிந்தார்கள், கல்லாலும் பொல்லாலும் அடித்தார்கள், சிறுவர்களை கொண்டு துன்புறுத்தல்களை மேற்கொண்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றது அந்த நேரத்தில் இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகின்ற கல்லறிகளையும் பொல்லடிகளையும் தான் மேனியால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கிக் கொண்டிருந்தார்கள். வளைச்சி வளைச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவர்களது கால்களிலும் இவர்களது முகங்களிலும் இரத்தம் வழிந்தோடக்கூடிய அளவுக்கு இந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்து வந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் அடிகளையும் இன்னொரு வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த தோட்டத்திலே இவர் என்ன செய்து கொண்டிருந்தாராம் தெரியுமா? அவருடைய உடம்புகளிலும் மேனிகளிலும் இருந்து வழியக்கூடிய இரத்தங்களை ஒரு இலையை பறித்து அந்த இலையால் துடைத்து கொண்டிருந்தாராம். அந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மதத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் இரத்தம் சிந்தக்கூடியவராக இந்த நபித்தோழர் காணப்பட்டார் சகோதரர்களே. அந்த அளவுக்கு இந்த இஸ்லாத்தின் மீதான ஈர்ப்பு அவர்களிடம் இருந்தது. அதன் பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களை மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொள்ளும்படி கூறி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் மேற்கொண்டு வருகின்றார்கள். மதீனாவிலே இவருக்கு நாம் ஏற்கனவே பார்த்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவர்களுக்கு பொறுப்பாக ஆக்குகின்றார்கள். ஏனென்று சொன்னால் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு புதிதாக வருகின்றவர்களை மதீனாவில் இருக்கக்கூடியவர்களுடன் ஒரு தோழமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்துவார்கள். அந்த அடிப்படையில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இவருக்கு ஒரு தோழராக ஏற்படுத்துகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவுக்கு வந்ததன் பிற்பாடு மதீனாவில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது குடும்பம் மற்றும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் இவர்களை அழைத்து வருவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் அனுப்புகின்றார்கள். அவர்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு வழிகாட்டியாக அப்துல்லா இப்னு உரைகித் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிப்போக்கனையும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி அவர்களுடைய குடும்பங்களை பாதுகாத்து வருவதற்கான ஒரு பாதுகாவலராக இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆக்கினார்கள். அதுபோன்றோ இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் சம்பந்தமாக பார்க்கும்போது இவர் 4 திருமணங்களை என்ன செய்தார், முடித்தார். அதன் மூலமாக 3 குழந்தைகளை இவர் பெற்றெடுக்கின்றார். இவர் திருமணம் முடித்தவர்களில் மிகவும் பேசுபொருளாக இருக்கக்கூடியவர்கள் இருவர். அதில் ஒருவர்தான் அதாவது நீக்ரோ அடிமை, அதாவது கருப்பின அடிமையான இருந்த அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயாரிடம் இருந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த சஹாபி ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கின்றார்கள். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அத்தையின் மகளான ஜைனப் பின் ஜஹஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இவர் திருமணம் முடித்து அதன் பிற்பாடு அந்த பெண்ணை விவாகரத்து செய்கின்றார். அதுபோன்று இந்த சஹாபி இந்த ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான யுத்தங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட காலத்தில் நடந்த எல்லா யுத்தங்களையும் இவர் என்ன செய்கின்றார், கலந்து கொண்டு அவர்களது பங்களிப்புகளை அதிகம் அதிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அதுபோன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டளையை ஏற்று படை தளபதியாக கூட இவர் என்ன செய்கின்றார், பல போர்களில் கலந்து கொள்கின்றார். அதுபோன்றுதான் இவர் இறுதியாக கலந்து கொண்ட யுத்தம் என்று பார்க்கும்போது முத்தா யுத்தம். நமக்கு தெரியும், கிறிஸ்துவுக்கு பின் 629 இந்த யுத்தம் நடைபெறுகின்றது. இந்த யுத்தத்தின் படை தளபதியாக கலந்து கொண்டு அந்த யுத்தத்தில் இவர் வீர மரணம் எய்து கொள்கின்றார். அவர் வீர மரணம் எய்து ஜோர்டான் என்று செல்லக்கூடிய, இப்போ ஜோர்டான் என்று நாம் அழைக்கின்றோம், அந்த ஜோர்டானிலே இவர்களது அடக்கஸ்தலம் காணப்படுகின்றது. சகோதரர்களே, அந்த அளவுக்கு இந்த இஸ்லாத்துக்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் இவர் பல்வேறுபட்ட இன்னல்களையும் துன்பங்களையும் கண்டு வந்தார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த நபித்தோழர் பல்வேறு சிறப்புகளை பெற்றிருந்தார். அதிலும் குறிப்பாக ஒரு நபித்தோழரது பெயர் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த ஒரு நபித்தோழராகத்தான் இருக்கும். இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயராகத்தான் இருக்கும் சகோதரர்களே. அந்த அளவுக்கு இந்த மார்க்கத்தின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் ஈர்ப்பு கொண்டவர்களாக இவர் காணப்பட்டார். இவரது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய படிப்பினைகளை நாம் பெற்றுக்கொண்டு இவர் போன்ற அமல்களையும் இவர் போன்ற தியாகங்களையும் இந்த மார்க்கத்துக்காக செய்யக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.